இருபத்து ஐந்தே இனிதே வருக, துருவத்து மீனாய் துணையே தருக. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும். தமிழ் ஆண்ட கவியரசர் ஆக்கிய கவி இது. நீண்ட பால்வெளியின் நித்திய காலத்தில் மீண்டும் ஓர் ஆண்டு மின்னிப் பிறக்கிறது. நீண்ட பால்வெளியின் நித்திய காலத்தில் மீண்டும் ஓர் ஆண்டு மின்னிப் பிறக்கிறது. வேண்டும் வரங்களும் விரும்பு நிலைகளும் தீண்டும் தீமைகள் தீர்த்திடு அறங்களும் உயர்வு தூண்டும் அறிவும் துயர்களின் அழிவும் யாண்டும் வளமே யாவர்க்கும் வழங்கிட 25 இனிதே வருக, துருவத்து மீனாய் துணையே தருக. அனைவருக்கும் எமது புத்தாண்டு நல்வாழ்த்துகள். உங்கள் கவிக்கிறுக்கன் MUTHUMANI.